என்னடி செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்க? என்ன மாமா பார்க்க வெக்கமா இருக்கா என்ன?
வெக்கமா அப்படின்னா என்ன? அதெல்லாம் எனக்கு கிடையாது.
ஓ, அப்ப வெக்கலாம் இல்ல. சரி, அதெல்லாம் போகட்டும். என்னடி என்ன இப்படி திடீர்னு? அப்போனா இது கூட ஒரு வகையில நல்லா இருக்குன்னா பாத்துக்கியே. ஏன்னா தவறி தவறி தெரியாம கொடுக்கும்போது கூட ஒரு சின்னதா கிக் இருந்தது. இப்ப தெரிஞ்சே கொடுத்த பாரு. ஐயோ.
இங்க பாருங்க மேம், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் அப்படிலாம் ஒத்துக்கிட்டேன் அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. எனக்குள்ளலாம் எதுவும் இல்லை. நீங்க எனக்கு உடம்பு சரியாகணும்னு இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க. சரி, நானும் உங்களுக்கு உடம்பு சரியாகணும்ல, பதிலுக்கு பதில் நானும் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணேன், அவ்வளோதான். நீங்க வேற எதுவும் நினைச்சிட்டு மனசுக்குள்ள கோட்டெல்லாம் கட்டாதீங்க.
ஓ, அப்போ மேடம்க்கு இப்போ என் மேல எதுவும் வரல அதானே? அப்படிதானே சொல்ல வரீங்க?
அப்படிலாம் சொல்லிட முடியாது. எனக்கும் உன் மேல ஏதோ ஒன்று இருக்குதுயா. ஆனா எப்படி உன்கிட்ட இப்போ ஒத்துக்க முடியும்? அது ஒத்துக்க முடியாதுல்ல. அதனால ஆமா, அப்படிலாம் எனக்கு ஒன்றும் இல்லையே உங்க மேல, அதுதான்.
சரி சரி, இல்லாமலே இருக்கட்டும். அந்த இல்லைங்கிறத என்னை பார்த்து சொல்லுங்களேன். அப்படி பார்த்து சொல்லிட்டீங்கன்னா நான் ஓகே, இனிமே உங்க பக்கமே வரமாட்டேங்க. நீங்க என்னை பார்த்து சொல்லுங்களேன்.
ஐயோ, அதான் கஷ்டமே, அப்படி சொல்ல முடியாதே. உன் கண்ணை பார்த்தா எனக்கும் என்னமோ ஆகுமே. ஆஹா, அது எப்படி உங்களை பார்த்து சொல்ல முடியாதே. என்னடி நிம்மி, இப்போ என்ன பண்றது?
என்னங்க என்னை பார்க்கவே மாட்டீங்க? என்னை பார்த்து உன்னை எனக்கு பிடிக்கலடா, எனக்கு உன் மேலெல்லாம் எதுவும் இல்லடா அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்க போயிட்டே இருக்கலாம். நான் தான் அப்பவே சொன்னல, கதவு கூட தாள்லாம் போடலையே, நீங்க போயிட்டே இருக்கலாம்.
ஆமா ஆமா, பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. பண்றதெல்லாம் இவ்வளோத்தையும் பண்ணிட்டு இப்போ வந்து பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா? அதெல்லாம் எப்படி சொல்ல முடியும்? ஆனா இப்போ நான் ஒத்துக்கவும் முடியாதே. அதுக்கும் எனக்கு மனசு வரலையே. இப்போ என்ன பண்றதுடி? ஐயோ விடியா, எதுக்கே இப்போ இப்படி பண்ற?
நான் எது வேணாலும் பண்ணுவேன், ஏன்னா எனக்கு தான் ரைட்ஸ் இருக்கு. ஏன்னா நீ தான் என் அத்தை பொண்ணா செடி.
ஐயோ, நீ தானே சொன்ன இன்னைக்கு நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன், ஏன் தொடக்கூட மாட்டேன்னு நீ தானே சொன்ன. உனக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு சொன்னல, அது ஃபீவர் எனக்கு வந்துடும்னு வேற சொன்னல. இப்போ நீ ஏன் இப்படி பண்ற? விடு.
அடியே, நான் கண்ட்ரோலாக தாண்டி இருக்கணும்னு இருந்தேன். ஆனா நீ தான் கொடுக்க கூடாததை கொடுத்து என் கண்ட்ரோலு இப்போ என்கிட்ட இல்லை பார்த்துக்க. இனிமேலும் என் கையை காலை வச்சுன்னு சும்மா இருக்க முடியுமா என்ன? அதெல்லாம் ஜுரம்லாம் போயிடுச்சு. இனிமே என்னாலலாம் அமைதியாக இருக்க முடியாது.
ஐயோ ஐயோ மாம்ஸ், இங்க பாரு, உனக்கு ஃபீவர் போகணும்னு தானே நான் அந்த மாதிரி பண்ணேன். நீ இந்த மாதிரி பண்றது தப்பு இல்லை. ப்ளீஸ் விடுங்களேன், விட்டுடுங்களேன்.
ஆமாண்டி, எனக்கு ஃபீவர் போகணும்னு தான் நீ அந்த ட்ரீட்மெண்ட் பண்ண. இப்போ அந்த ட்ரீட்மெண்ட்ல என்ன ஆயிடுச்சுன்னா ஃபீவர் போயிட்டு வேற ஒன்று வந்துருச்சுடி. அதனால தான் உன்னை நான் இப்படி பிடிச்சிக்கிட்டேன். சரி எல்லாம் போகட்டும், என்னை பாரு ப்ளீஸ், என்னை பாருடி.
எதுக்கு எதுக்கு மாம்ஸ்? வேணாம் வேணாம், நான் பார்க்கல.
ஏய் ப்ளீஸ் டி, என்னை பாரு. இன்னைக்கு தான் நீயா உன் மனசார எனக்கு கொடுக்கணும்னு கொடுத்துருக்க. ப்ளீஸ் எனக்காக என்னை பாரு, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன். ப்ளீஸ் டி, என்னை பாரு.
கண்ணிரண்டும் ஜாலம் பேசி காதல் போதை ஏத்துது, கொண்டு இட்ட தூண்டில் என்னை போட்டு இழுக்குது.
மாம்ஸ் என்ன, எதுக்கு இப்போ இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க மாம்ஸ்? என்ன?
நீ எப்போ உன்னோட லவ்வை சொல்லுவேன்னு இருக்குடி. ஏன்டி சொல்ல மாட்டேன்? உனக்கும் எல்லாமே இருக்குதானே, ப்ளீஸ் சொல்லேன்டி.
அது எனக்கு தான் இன்னும் வரலன்னு சொன்னேனே, வரும்போது நான் சொல்றேன். இப்போ எனக்கு வரல, இப்போ நீங்க என்ன விடுங்க, நான் போறேன்.
சரி சரி விடுறேன் போ. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு நீ என் ரூமுக்கு வரணும். வருவேன், வந்துடணும் சரியா? அப்படி மட்டும் நீ வரல நான் அங்க வந்துடுவேன். மாமாவா வந்தா என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியும். நீயா வந்துட்டா நல்லது, நீயா வந்துட்டா தப்பிச்ச. இல்லைன்னா நான் வந்தேன்னு வச்சுக்க.
ஐயோ மாம்ஸ், உனக்கு தான் உடம்பு சரியில்லைல, படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடு. எதுக்கு நான்லாம் வரணும்னு எதிர்பார்க்குறேன்? சொன்னா கேளு, அதெல்லாம் நல்லா இருக்காது. நீ போய் படுத்து நல்லா ரெஸ்ட் எடு சரியா? நான் போறேன், என்னை விடு.
நீ வரதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் அதாண்டி நினைச்சேன். நீ வந்ததுக்கு அப்புறமும் நான் அதான் நினைச்சேன். ஆனா நீ எனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண பாரு, அந்த ட்ரீட்மெண்ட்ல எனக்கு டயர்டு எல்லாமே போயிடுச்சுடி. அதனால இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக பிரிஸ்காக இருக்கேன். அதனால என் வேலையை மட்டும்தான் நான் பார்க்கணும். அந்த வேலை என்னன்னு உனக்கே தெரியும்னு நினைக்கிறேன். மாமா வாயால சொல்லணுமா என்ன?
ஐயோ உனக்கெல்லாம் போய் நல்லதுன்னு நினைச்சு பண்ண பாரு, என்னதான் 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 உதைக்கணும். கேட்டி நிம்மி எங்கடி இருக்க? நிம்மி, ஐயோ போச்சு போச்சு. ஐயோ மாம்ஸ், அம்மா என்ன தேடுறாங்க, என்ன வீடியோ, நான் போறேன்.
ஏய் நில்லடி.
ஐயோ போயா, என்னை எங்க ஆத்தா தேடுறா, நான் இனிமே இந்த ரூம் பக்கமே வரமாட்டேன்.
அடியே, இன்னும் கொஞ்ச நேரத்துல என் ரூமுக்கு வரணும். அப்படி வரல மாமா அங்க வந்துடுவான் பாத்துக்க. மாமா அங்க வந்தா என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும். நீயே வந்துரு, அதான் உனக்கு நல்லது.
ஐயோ போயா, உனக்கு ஒரு வேலையே இல்லை, எப்ப பாரு அதே நினைப்புல போயா.
<laughs> Love you D Nimmi.
அண்ணி இப்ப நிம்மி வருவா பாத்துக்கோங்க. நிம்மி வந்தானா அவகிட்ட நீங்க கேளுங்க அண்ணி, அரவிந்த் உனக்கு பிடிச்சிருக்கானு நீங்க கேட்டு பாருங்க என்ன சொல்றான்னு. ஐயோ என்ன சாந்தி, நான் எப்படி கேக்குறது சாந்தி? நிம்மி கிட்ட கேட்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கே, அவ என்ன எதனா நினைச்சிட்டானா? ஐயோ அண்ணி நீங்க கேட்கலாம், நான் எப்படி கேட்க முடியும்? நான் கேட்டாதான் அவ எதுவும் மனசுல இருக்கிறத சொல்ல மாட்டா. நீங்க கேளுங்க, நீங்க கேட்டு பாருங்க என்ன சொல்றான்னு. அப்புறம் கூட நான் வேணா கேட்கறேன் நானு. நீங்க கேளுங்க முத. என்னம்மா என்ன, எதுக்கு கூப்பிட்டீங்க சொல்லுங்க. அண்ணி அவ வந்துட்டா, கேளுங்க கேளுங்க. நீ வேற என்ன கோத்து விடுறியா சாந்தி, எனக்கு எப்படி கேட்க போறேன்னு தெரியலையே. சரி எதையாவது ஒண்ணு பண்றேன் இரு. நிம்மி அம்மா கூப்பிடலமா, நான் தான் கூப்பிட்டேன், அத்தை தான் கூப்பிட்டேன். வா இப்படி உட்காரு, நீ ஒண்டியா ரூம்ல இருக்கல்ல, அதான் நாங்க இப்படி கூப்பிட்டு விட்டோம். உட்காருங்க வா, நீ ஏன் நின்னுட்டு இருக்க, உட்காரு. சரிங்க அத்தை. சொல்லுங்க அத்தை, என்ன என்ன விஷயம் அத்தை? என்னம்மா நிம்மி, இப்ப காய்ச்சல்லாம் பரவாயில்லையா? ஏதோ காய்ச்சல் எதுவும் இல்லையே? இல்ல அத்தை, காய்ச்சல்லாம் போயிடுச்சு, இப்ப பரவாயில்ல தான் அத்தை. காய்ச்சல் போயிடுச்சாமா, சந்தோஷம். உன் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுனாலே என்னன்னு தெரியலம்மா. அருணுக்கும் காய்ச்சலா இருந்தது பாத்துக்க நேற்று நைட்ல இருந்து. இப்ப எப்படி இருக்கான்னு தெரியல, ரூம்ல தான் படுத்துட்டு இருக்கான் போல. போய் தான் பார்க்கணும். அங்க எங்க உங்க புள்ள படுத்துட்டு இருக்காரு, நல்லா துரு துருன்னு தான் இருக்காரு. புள்ளைய பெத்து வைக்க சொன்னா தொல்லைய பெத்து வச்சிருக்கீங்க அத்தை நீங்க. நிம்மி கொஞ்ச நேரம் கழிச்சு அருண் ரூம்ல போய் பாருமா, அருண் தூங்குறானா என்ன பண்றான்னு, சரியா? ஐயோ அத்தை, நான் போனா உங்க புள்ள என்ன சும்மா விட மாட்டாரே. நான் போறது கொஞ்சம் கஷ்டமாச்சே, நீங்களே என்ன அனுப்பி வைக்கிறீங்களே, இது நியாயமா உங்களுக்கு? என்னம்மா நிம்மி, என்ன அமைதியாவே இருக்க? அத்தை பாட்டு பேசிட்டே இருக்கேன், எதுவும் சொல்ல மாட்டேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, பாக்குறேன். போய் கொஞ்ச நேரம் கழிச்சு போய் அருண் மாமா என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வந்து சொல்றேன் அத்தை. சரிங்களா? அப்புறம் நிம்மி உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமா? கேளுங்க அத்தை. என்ன? அது ஒன்றும் இல்லைம்மா, அரவிந்த் இருக்கான்ல? ஆமா அத்தை, அரவிந்த் மாமா. அரவிந்த் மாமாக்கு என்ன அத்தை? இல்ல இல்லம்மா, அரவிந்த் இங்க இருக்கிறதுல உனக்கு எதுவும் தொந்தரவா இல்ல இல்லம்மா? ஐயோ அத்தை, அரவிந்த் மாம்ஸ் இருக்கிறது தான் இங்க ஜாலியாவே இருக்கு. நீங்க வேற, அரவிந்த் மாம்ஸ் இங்க வந்ததுல இருந்து நாங்க எவ்வளவு ஜாலியா இருக்கோம் தெரியுமா? நீங்க மட்டும் போகும்போது அரவிந்த் மாம்ஸை தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிடாதீங்க, அவர் இங்கேயே இருக்கட்டும். சந்தோஷமா. அப்போ அரவிந்த் உனக்கு பிடிச்சிருக்கு இல்லையாமா? அவன் இங்க இருக்கிறது உனக்கு சம்மதம் தான் இல்லையாமா? ஐயோ அத்தை, அரவிந்த் மாம்ஸ் மட்டும் இங்க இல்லைன்னா எங்களுக்கு செம்ம போர் அத்தை. அனன்யா கூட அரவிந்த் மாம்ஸ் இல்லைன்னா இருந்துப்பா, ஆனா நான் இருந்துக்க மாட்டேன் பாத்துக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு அரவிந்த் மாம்ஸ் ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்ல, அனன்யாவுக்கும் பிடிக்கும் தான், ஆனா அதை விட ஒரு மடங்கு அதிகமாவே எனக்கு பிடிக்கும். இது போதுமா, இது போதும். இதை விட எங்களுக்கு வேற என்ன சந்தோஷம் வேணும்? என்ன சாந்தி சொல்ற? ஆமாங்க அண்ணி, இது போதுமே நமக்கு, எல்லாமே இதுலயே தெரிஞ்சிருச்சே. எம்மோ என்ன உனக்கு தெரிஞ்சது இதுல? ஏண்டி அரவிந்த் இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கிறது தெரிஞ்சதுடி, அததான் அன்னிக்கிட்ட சொன்னேன். ஏண்டி அப்படி கேக்குற? ஒன்னும் இல்ல, சும்மா தான் கேட்டேன். சரி சரி, என்ன பண்றீங்க, என்ன சமையல் பண்ண போறீங்க? நான் எதனா ஹெல்ப் பண்ணவா? நீங்க எங்களுக்கு உதவி பண்ணாம இருந்தாலே பெரிய உதவி. கொஞ்சம் அப்படியே உட்காந்து வேடிக்கை மட்டும் பாரு போதும். ஏன் சாந்தி என் மருமகள் அப்படி சொல்ற? என் மருமகளுக்கு சமைக்க தெரியாதா என்ன?
என்ன அத்தை திடீர்னு நம்மள மருமகன் சொல்றாங்க? என்னவா இருக்கும்? ஒருவேளை இவர் எதுவும் சொல்லிட்டாரா என்ன? இருக்கும் இருக்கும், வாளு இதை சொன்னாலும் சொல்லியிருக்கும். சேட்டக்கார பயப்பிள்ளையா இருக்கே, சொல்லியிருக்கும். என்னம்மா மருமகளே, அத்தை சொல்றது கரெக்டு தானே? உனக்கு சமைக்க தெரியும் தானே? ஐயோ அத்தை, அதெல்லாம் சூப்பரா சமைப்பேன், நீங்க கவலையே படாதீங்க. உங்களுக்கும் மாமாக்கும் சூப்பரா சமைச்சு போடுறேன், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. எனக்கும் மாமாக்கும் மட்டுமா, என் பிள்ளைக்கு இல்லையாமா? அது சரி, அந்த ஆளுக்கு சாப்பாடு போடலன்னா என்ன விட மாட்டானே, அந்த ஆளுக்கு இல்லாமலையா? அதெல்லாம் இல்ல அத்தை, உங்களுக்கு மாமாக்கு உங்க பிள்ளைக்கும் சேர்த்து தான் சொல்றேன். என்ன சாந்தி, கேட்டியா உன் பொண்ணு சொன்னதை? ஆமா நீ, அவளுக்குள்ளேயே இருக்கு போல இருக்கு. எனக்கு தான் இவ்வளவு நாள் தெரியல. நான் ஏதோ அரவிந்த் கிட்ட சும்மா தான் பேசுறான்னு நினைச்சேன். ஆனா நீங்க வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது. சரி சரி, இப்போ இவளது ஓகே ஆயிடுச்சு. இன்னும் அடுத்தது சின்னவ இருக்காளே, அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரியல. அதையும் தெரிஞ்சுக்கிட்டேன்னா சந்தோஷமா இருக்கும் அண்ணி. எனக்கு கவலையை விடு, அதையும் தெரிஞ்சுப்போம். சாயங்காலம் வந்துருவால, பேசிடுவோம் அவகிட்டயும். என்ன சாந்தி, என்ன இரும்புற, என்னாச்சு? அது ஒண்ணும் இல்லைங்க அண்ணி, இந்த பிள்ளைங்களுக்கு மாத்தி மாத்தி காய்ச்சல் அடிச்சது இல்லையா, இவங்களை பார்த்ததுல எனக்கு ஏதோ லேசா உடம்பு காயறாப்புல இருக்கு. அதான், வேற ஒண்ணும் இல்லை அண்ணி. ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை, சரியா போயிடும் விடுங்க. என்னம்மா என்னாச்சு, ஏன் உங்களுக்கும் காய்ச்சல் வர மாதிரி இருக்கா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, எனக்கெல்லாம் காய்ச்சல் வராது, பாத்துக்கலாம் விடு. அட வாயா அருணு, இப்பதான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், நிம்மி அனுப்பி நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு பாத்துட்டு வர சொல்லாமேன்னு பார்த்தா நீயே வந்துட்ட.
அச்சச்சோ, அவசரப்பட்டுட்டியடா அருண், கொஞ்ச நேரம் பொறுத்திருக்கலாமே. அவளே உன்னை தேடி ரூமுக்கு வந்திருப்பா. அவளை தேடி வரேன்னு இப்படி வந்து நிக்கிறியடோ.
நல்ல வேலை நான் தப்பிச்சேன். சூப்பர் மேம், நீங்களே வந்தது.
இருடி இரு, சிரிக்கிறியோ, நீ என்ன பண்றேன்னு பாரு.
வெவ்வே வெவ்வே பண்ணுவாரு. அத்தை அம்மா எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. கைய காலை சுருட்டிக்கிட்டு நில்லுங்க. என்ன யாருன்னு, எதனா வேணுமாய்யா? எதனா குடிக்க எதனா போட்டு தர சொல்லவா?
இல்ல இல்லம்மா, எதுவும் வேண்டாம்மா, சும்மா தான் வந்தேன். யாருமே உள்ள காணுமே, அதான் கிச்சன்ல பேச்சு சவுண்ட் கேட்டுது, அதான் இங்கே தான் இருப்பீங்கன்னு நினைச்சு வந்தேம்மா. வேற ஒன்றும் இல்லை, சும்மா தான் வந்தேன்.
சரியா. அண்ணி, அருண் கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்களேன். என் முன்னாடி அனன்யாவை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாருன்னா நானும் அவர்கிட்ட பேசிடுவேன் பார்த்துக்கோங்க. நீங்க கேளுங்களேன் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அதுக்கு என்ன சாந்தி, கேட்டுட்டா போகுது, அவன் தானே சொன்னதே. இரு நான் கேட்கறேன், நீ அதை உன் காதால கேள. ஐயா அருணே.
சொல்லுங்கம்மா.
இல்லையா, உன்கிட்டயும் உன்னை கேட்கணும் பாத்துக்க.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயமா?
அது ஒன்றும் இல்லையா, இங்கேயே வேலையும் பார்த்துட்டேன். இப்போ அத்தை வீட்டில் இருக்கிற, இது டெம்பரவரியா இருக்கிற, நம்ம எதனா வீடு கீடு பார்க்கணுமா, இல்லை நீ அத்தை வீட்டில் இருந்துக்கிறியா? எப்படி உனக்கு சௌகரியமா இருக்கா இல்லையா?
ஐயோ அம்மா, எனக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கு இங்க இருக்கிறதுக்கு தான். நான் இங்கேயே இருக்கிறேம்மா, அத்தை வீட்டிலே இருக்கேன். அத்தையே என்ன போன்னு சொன்னாலும் போக மாட்டேனே, கண்டிப்பா போக மாட்டேம்மா. அந்த அளவுக்கு இங்க எனக்கு எல்லாமே பிடிச்சிருச்சுமா.
இல்லையா? நிம்மி எதுவும் நினைக்க மாட்டாதான், அனன்யா எதுனா நினைப்பால, நீங்க இருக்கிறியே என்ன ஏதுன்னு. பொம்பளை பிள்ளைங்களா இருக்குங்க, எதனா கூச்ச கிச்சப்படுங்கல்ல அனன்யாவோ இல்ல நிம்மியோ, அதை தான் கேக்குறேன்யா.
ஐயா அம்மா, யாரு இவளா? இவ கூச்சப்படுவா? இவளா ஒரு கூச்சமா பட மாட்டா. அவளுக்கு வெக்கப்படுறதுனால என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால இவளை தூக்கி போடுங்க. அனன்யால நான் இருந்தாதான் பிடிக்கும்னே சொல்லுவா. அப்படி இருக்கா. எனக்கும் அனன்யாவனா ரொம்ப பிடிக்கும் பாத்துக்கோங்க. நான் இல்லைன்னா அனன்யா இல்ல, அனன்யா இல்லைன்னா நான் இல்ல. அந்த அளவுக்கு எனக்கு அனன்யாவை ரொம்ப பிடிக்கும். என்ன நிம்மி, நான் சொல்றது கரெக்டு தானே?
ஐயோ என்ன விருப்பத்திரியோ?
ஐயோ கோவப்படுறாளோ? டே அருணே, ரொம்ப ஓவரா பேசிட்டியோ. ஏற்கனவே அனன்யா விஷயத்த அவகிட்ட சொல்லியிருக்க. இப்ப வார்த்தைக்கு வார்த்தை அனன்யா அனன்யான்னு சொல்லி அவளை கோவப்படுத்திட்டியே. கிடைக்கிறதும் கிடைக்காது இனிமே. போ, நீ பட்னி தான். அதுக்காக நிம்மிய பிடிக்காது இல்லம்மா, நிம்மியும் பிடிக்கும். என்னம்மா நிம்மி, அப்படிதானே மாமா சொல்றது கரெக்டு தானே?
அத்தை, இவருக்கு என்ன பிடிக்குதோ பிடிக்கலையோ அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. எனக்கு இவரை விட அரவிந்த் மாமா தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு அரவிந்த் மாமா இல்லாம நான் இருக்கவே மாட்டேன். அரவிந்த் மாம்ஸ் மட்டும்தான் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். என்ன சாந்தி கேட்டியா? ரெண்டு பேரும் அவங்கவுங்களுக்கு யாரை பிடிக்குங்கிறத தெளிவா சொல்லிட்டாங்க. இன்னும் அரவிந்த் கிட்டயும் அனன்யா கிட்டயும் தான் பேச வேண்டியது பாக்கி இருக்கு. என்ன அவங்க கிட்டயும் பேசிடலாமா? ஆமாங்க அண்ணி, இந்த பிள்ளைங்க மனசுல இப்படி ஒரு ஆசை இருக்குன்னு நமக்கு தெரியாம போயிடுச்சு பாருங்க. நல்ல வேளை நீங்க ஒரு கரெக்டான நேரத்துக்கு வந்து இதை இதை எனக்கு புரிய வச்சீங்க. நிம்மிக்கு அரவிந்த் ரொம்ப பிடிச்சிருச்சு. பிடிக்கலன்னா இந்த அளவுக்கு அழுத்தி அழுத்தி சொல்ல மாட்டாளே. அதேதான் அருண் தம்பிக்கும். அருணுக்கும் அனன்யாவை ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு. அதனாலதான் அவரும் அழுத்தி சொல்றாரு. அப்போ இவங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க அவங்களே கட்டி வைக்கிறதா அண்ணி வாஸ்தவமானது. ஐயோ அம்மா, என்னடி என்ன ஆச்சு, எதுக்கு இப்படி கத்துற? என்னம்மா நிம்மி, என்ன ஆச்சு, ஏன் அப்படி கத்துன? ஐயோ கத்தி நானே காட்டி கொடுத்துட்டேனே. ஐயோ மோம்ஸ்,
என்ன பாக்குற சொல்லு, கேக்குறாங்கல்ல சொல்லு.
என்னம்மா நிம்மி என்ன ஆச்சு?
என்னடி கேக்குறாங்கல்ல சொல்லு. அதுவும் உங்க அத்தை கேக்குறாங்க சொல்லு. உங்க பையன்தான் என் இடுப்பை கிள்ளிட்டாருன்னு சொல்லு. சொல்லுடி.
ஐயோ மாம்ஸ் வேணாயா, கொஞ்ச நேரம் அமைதியா இரியா.
அதெல்லாம் இருக்க முடியாது, எனக்கு வேணும்.
ஐயோ ஏன் இப்படி என் உயிரை வாங்குற? ப்ளீஸ்யா, நான் பாவம் இல்லை. இப்ப இதுக்கே நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல. கொஞ்ச நேரம் உன் கையை காலை வச்சுட்டு சும்மா இரியா.
சும்மாலாம் இருக்க முடியாது.
ஐயோ உன்ன நிம்மி என்னம்மா கேட்டுட்டே இருக்கோம், அமைதியா இருக்க? அட இவங்க வேற, இவங்க பையன் ஒரு பக்கம்னா இவங்க ஒரு பக்கம். ஐயோ குடும்பமா சேர்ந்து நம்மளை டார்ச்சர் பண்றாங்களே.
சொல்லுடி, உன் மாமியார் கேக்குறாங்கல்ல சொல்லு, என்ன நடந்ததுன்னு சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல அத்தை, கரப்பாம்பூச்சி அப்படி மேல விழுந்து போச்சா, அதான் அதிர்ச்சியில கத்திட்டே அத்தை.
ஆமாம்மா, கரப்பாம்பூச்சி விழக்கூடாத இடத்துல விழுந்துருச்சு போல இருக்கு. அதான் நிம்மி பாப்பா பயந்துடுச்சு போல. என்னடி ஏண்டி அப்படி பாக்குற? அப்படிலாம் பார்க்காத, நான் ஆள்லாம் இருக்கிறாங்கன்னு பார்க்க மாட்டேன், நச்சுன்னு கொடுத்துருவேன்.
ஐயோ ஏயா கொஞ்சம் அமைதியா இரியா மாம்சே, உன் காலில் வேணாலும் விழுற மாம்ஸ், ப்ளீஸ் அமைதியா இரு. சரி விடியா, அந்த கரப்பாம்பூச்சி அப்படியே எங்கே ஓடிட்டு இருக்கோம். இது அருணே, உனக்கு இப்போ எப்படியா இருக்கு? காய்ச்சலா இருந்தது, இப்போ பரவாயில்லையா?
பரவாயில்லம்மா, காய்ச்சல் போன இடமே தெரியலம்மா, அப்படி பறந்து போயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன்.
அப்படியா அருணே சொல்ற? எப்படியா போச்சு?
அது ஒண்ணும் இல்ல அத்தை, உங்க பொண்ணு அதான் நிம்மி ஒரு மருந்து கொடுத்தா அந்த மருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் காய்ச்சலே போயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன்.
அப்படியா அருணே? நேத்து இவளுக்கு கூட காய்ச்சல் எப்படி போச்சுன்னே தெரியல, டக்குன்னு போயிடுச்சு பாத்துக்க.
ஐயோ அத்தை, அந்த மருந்து முதல்ல கொடுத்ததே நான் தான் அத்தை. நான் தான் முதல்ல நிம்மிக்கு கொடுத்தேன். அப்புறம் தான் நிம்மி எனக்கு காய்ச்சல்னு கேள்விப்பட்டவனே அந்த மருந்து எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுத்தா. அதனாலதான் எங்க ரெண்டு பேருக்கும் காய்ச்சல் பறந்து போச்சு அத்தை.
ஐயா அருணே, எனக்கு கூட இப்ப அந்த காய்ச்சல் வராம தான் இருக்கு. காலையில இருந்து இருமிட்டு இருக்கேன் பாரு, உடம்பு வேற கனகனன்னு இருக்கு. என்னையா மருந்து? அந்த மருந்து எனக்கும் கூட ஐயா. ஐயோ அம்மா,
என்னடி அத்தைக்கும் வேணுமாமா, கொடுக்கவா?
ஐயோ சும்மா இரியோ, என்னையோ இது? நீ என்ன போற வரவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கியா என்ன? ஐயோ அது எங்க அம்மாயோ, உனக்கு அத்தையோ.
நான் என்னடி பண்ணேன்? உங்க அம்மா என்கிட்ட கேக்குறாங்க. நான் வேணா சொல்லிடவா, உங்க பொண்ணுக்கு மட்டும்தான் கொடுப்பேங்க, அவளுக்கு மட்டும்தான் எல்லாமேன்னு.
ஐயோ மாம்சே கொஞ்சம் அமைதியா இரியா, நான் பேசிக்கிறேன். என்னையா அருணே, நான் கேட்டுட்டு இருக்கேனே, அந்த மருந்து எங்கய்யா? எடுத்துட்டு வா. ஐயோ அம்மா, அந்த மருந்தெல்லாம் உனக்கெல்லாம் செட் ஆகாதுமா. அது வந்து வயசு பார்த்து தான் கொடுக்கணும். உன் வயசுக்கு அந்த மருந்து செட் ஆகாது பார்த்துக்க, வேணாம் சொன்னா கேளு.
ஹலோ.
என்னடி மருந்து சாப்பிட்றது கூடமா வயசு? ஐயோ மாம்ஸ், நான் மட்டும் தனியா சமாளிக்கிறாள், நீயும் எதனா சொல்லி சமாளியே ப்ளீஸ்யா, ஹெல்ப் பண்ணியா.
நான் ஹெல்ப் பண்றேன்டி, உனக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல, நான் ஹெல்ப் பண்றேன் மாமாக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொடுத்தியே அது மாதிரி நீயாவே வந்து கொடுக்குறியா?
ஐயோ மாம்ஸ் என்னையா நேரம் பார்த்து காலை வர்ற பத்தியா? ப்ளீஸ் எதனா ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ்யா. என்னடி நான் கேட்டுட்டே இருக்கேன், அங்கே என்னடி பார்த்துட்டு இருக்கேன்?
அத்தை அது ஒன்றும் இல்லை, நிம்மி சொல்றது கரெக்டு தான். அதாவது சில மருந்துங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டோசேஜ் இருக்கும். அதில் நான் நிம்மிக்கு கொடுத்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓவர் டோஸ் தான். அதனால அந்த மருந்து உங்கள் வயசுக்கு செட் ஆகாது. நீங்கள் அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தலையே சுற்றிடும். அதனால தான் நிம்மி அப்படி சொல்கிறா. அதனால உங்களுக்கு அந்த மருந்துலாம் வேணாம் அத்தை. நான் வேணா கடையில் போய் வேற மருந்து வாங்கி தரேன்.
ரொம்ப thanks moms.
காப்பாத்திட்டல, எதனா கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்டி, நான் விட மாட்டேன்.
என்னமோ போயா என்னமோ சொல்றீங்க. என்ன அண்ணி மருந்து சாப்பிட்றது கூட வயசு இருக்கு பாருங்களேன், இது எனக்கு தெரியாது. இப்பதான் எதோ வந்திருக்கேன் புதுசு புதுசா, அது நமக்கு என்ன சாந்தி தெரியும். விடு, நீ எப்ப போல எதனா மாத்திரை கத்திர போட்டுக்க, போட்டா கொஞ்சம் உனக்கு தேவலான்னு இருக்கும் பாத்துக்க, எதுவும் போடாம விட்டுறாத.
தின்னக்க தின்ன த தின்னக்க தின்ன த.
ஐயோ மாம்ஸ், என்ன எதுக்கு இப்போ அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கு? இந்த வர இங்க அத்தை அம்மா எல்லாரும் இருக்காங்க, கொஞ்சம் உன் சேட்டையை அடக்கி வையா. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, தப்பு, சரியா?
சரிடி, அப்ப இங்க வேணாம்ல, ரூமுக்கு போலாம் வா.
ஐயோ என்னையா நீ ஆன ஒன்று ரூம் ரூம்னு. இந்த வேறு வேணாம், நீ பண்றது எதுவும் சரியில்லை பாத்துக்க.
ம் சரி, அப்ப நான் பண்ண வேண்டியதை இங்கேயே பண்றேன். அது சரியா இல்லையான்னு உன் மாமியாரும் என் மாமியாரும் பார்த்துட்டு சொல்லட்டும், ஓகேவா?
ஐயோ ஐயோ ஐயோ, சொன்னா கேளியா, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணி வைக்காத, அவ்வளவுதான். ஐயோ அம்மா அத்தை எல்லாம் இங்கே தயா இருக்காங்க, கொஞ்சம் அமைதியா இரியா.
எப்படிடி உன்னை பார்த்துட்டு அமைதியா இருக்கணுமா? சான்ஸ் இல்லை. எனக்கு இப்பவே கையெல்லாம் பரபரன்னு இருக்கு பார்த்துக்க. பார்த்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இடுப்பை கிள்ளிட்டேன் பார்த்துக்க. அந்த மாதிரி வேற எங்கேயாவது கிள்ளிட போறேன், வந்துரு ஒழுங்கு மரியாதையா. ஒழுங்கா ரூமுக்கு வந்துட்டீங்கன்னா தப்பிச்ச, இல்லைன்னா இங்கேயே வச்சு.
ஐயோ மாம்ஸ், ஏன்யா ஏன் இந்த மாதிரி என்ன நீ பயத்திலேயே வச்சிருக்க? என்னை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா?
என்ன பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையாடி? இங்க பாரு, எனக்கு அதெல்லாம் தெரியாது. இப்போ வேணும். நீ எங்க வச்சு தருவியோ எனக்கு தெரியாது. சமையல் கட்டுலையும் வச்சு தந்தாலும் ஓகே, இல்லைன்னா ரூமுக்கு வந்து தந்தாலும் ஓகே. எனக்கு இப்போ வேணும், அவ்வளோதான்.
ஐயோ நீ என்னையா கிறுக்க மாதிரி பேசிட்டு இருக்க? நான் தான் உன்னை லவ் பண்ணேன்னு சொல்லிட்டேன்ல, என்கிட்ட போயிட்டு இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க?
என்னை லவ் பண்ணாதவ தானா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து என்னை கட்டி பிடிச்சி உதடோட உதடு வச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, நிறுத்தியா, போதும் போதும் நிறுத்து. அதுக்கு மேலே நீ சொல்லாத, தெரியாம கொடுத்துட்டேன் உனக்கு, பாவம் பார்த்து கொடுத்தேன் பத்தியா? என்ன எதால அடிக்கிறதுன்னு எனக்கே தெரியல.
சரி சரி, டைம் வேஸ்ட் பண்ணாத. எப்படி இங்கேயே நானே உனக்கு கொடுத்துடவா?
ஐயோ நிறுத்தியா, நீ ரூமுக்கு போ, நானே வந்து தொலைகிறேன்.
அப்படி வாடி என் செல்ல குட்டி. மாமா வெயிட் பண்றேன், சீக்கிரம் வந்துரு. வரும்போது பால் கொண்டு வாடி.
ஐயோ நான் என்னையா ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக வரேன், பாலெல்லாம் கேட்குறேன்.
சீ போடி, எனக்கு வெக்கமா இருக்குல்ல, நான் எப்படி அதெல்லாம் சொல்ல முடியும்? நீ பால் கொண்டு வா, மற்றதை மாமா பார்த்துக்கிறேன்.
ஐயோ பாலெல்லாம் கொண்டு வர முடியாது, நான் மட்டும் தான் வருவேன், போ.
ஓ, அப்போ பால் கொண்டு வர மாட்டேன். எப்படி கொண்டு வர வைக்கிறானா இல்லையான்னு பாருடி.
முடிஞ்சா பாத்துக்கியா, போயா.
என்கிட்டயே வழி சவால் விடுற. இப்போ பாரு மாமா என்ன பண்றேன்னு. அம்மா
ஆ சொல்லி அருணே, என்னையா?
நான் உள்ள போறேம்மா. எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு. குடிக்க எனக்கு பால் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும்மா. பால் மட்டும் கொண்டு வரீங்களா?
ஏய் அருணே நீ போயா, இந்தா நான் நிம்மி கிட்ட கொடுத்து அனுப்புறேன், சரியா?
அதான் அதான் அத்தை எனக்கு வேணும். நீங்க நிம்மிக்கிட்ட கொடுத்து விடுங்க, நான் போறேன். நிம்மி, நான் ரூமுக்கு போறேம்மா. மாமாக்கு பால் எடுத்துட்டு வந்துரு.
ஐயோ அடியே டியூப்லைட் ஆத்தா, உன்னையும் நம்பி எங்க அப்பா ரெண்டு பொண்ணு உங்ககிட்ட விட்டுட்டு போயிருக்கான் பாரு. அவனை சொல்லணும், பொண்ணெல்லாம் என்ன பண்ணி தொலைய.
நிம்மி.
என்ன என்ன சொல்லுங்க.
மாமாக்கு ஒரே உடம்பெல்லாம் வலிக்குதுமா, காய்ச்சல் அடிச்சு விட்டுருக்குல்ல, அதனால நீ என்ன பண்ணு, அத்தை பால் போட்டு உன்கிட்ட கொடுப்பாங்க, அதை அழகா எடுத்துட்டு வந்து மாமாக்கு கொடுத்துருமா. புரியுதா? மாமா சொன்னது என்னன்னு புரியுதா?
புரியுது, நல்லாவே புரியுது. போங்க, கொண்டு வந்து தொலைகிறேன். என் வீட்டில் இருக்கிறது எல்லாம் அரைமெண்ட்லாம் இருக்கு, நான் என்ன பண்ணி தொலைகிறது?
சீக்கிரம் வந்துடுடி. மாமா ரொம்ப நேரம் வெயிட் பண்ண மாட்டேன், மறுபடியும் கிச்சனுக்கு வந்தாலும் வந்துடுவேன், புரியுதா? அதனால லேட் பண்ணாம மாமாக்கு பால் எடுத்துட்டு வந்துருமா.
ஐயோ போய் தொலையோ, கொண்டு வந்து தொலைகிறேன் போயோ.
லவ் you D, சீக்கிரம்.
எம்மா நிம்மி, அந்த பாலை காய்ச்சி எடுத்துன்னு போமா. பாவம் அருண் தம்பி கேட்டிருக்காப்புல, உடம்பெல்லாம் வலிக்குதாம்மா. போ, நல்லா சூடாக காய்ச்சி எடுத்துட்டு போ. அங்கே பாதாம் பவுடரும் இருக்கு பாரு, அதையும் போட்டு கலக்கி எடுத்து போய் கொடுமா. ஐயோ ஏண்டி ஆத்தா இப்படி மங்காணி மாதிரி இருக்கே? அட குண்டுமணி, உன்னை என்ன பண்ணி தொலைய போட்டு கொண்டு போறேன்.
டேய் அருணே, பாவண்டா அவளை ஏன்டா இப்படி வச்சு செய்யற? என்ன பண்ண, அவளை பார்த்தாலே எதனா பண்ணணும்னு தான் தோணுது. ஆனா ஐயோ ஆளுங்கெல்லாம் இருக்காங்களே, அதனாலதான் கையெல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்கேன். டேய் அருணே, இப்ப அவ வருவா, கொஞ்சம் பார்த்து பக்குவமா ஹேண்டில் பண்ணு. நீ எதனா ஏடா கூட பண்ணிட்ட இந்த ரூம் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டா, பாத்துக்க.
தின்னக்க தின்ன த தின்னக்க தின்ன த த தின்னக்க தின்ன த.
என்னடி வந்துட்டு அங்கேயே நின்னா எப்படி?
ஐயோ இங்க பாரு, நான் இங்கேயே இருந்து கொடுக்குறேன், நீ அப்படியே வாங்கிக்க. நீ வாங்கினவொடனே நான் எப்படி ஓடிடுறேன்.
என்னது ஓடிடுறியா? என்னடி எங்க அத்தை எதுக்கு இப்போ உன் கையில பால் கொடுத்து அனுப்பிச்சாங்க? ஏதோ சொல்லிலாம் அனுப்பலையா?
ஐயோ நீ பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கியா.
எதுக்குடி? ஓ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அதனால. பரவாயில்லடி, இப்போ கற்றுக்கிட்டா தானே நம்மளோட ஃபர்ஸ்ட் நைட்ல கரெக்டாக இருக்கும் பார்த்துக்க.
ஐயோ மாம்ஸ், நீ எப்பவுமே இப்படிதானா? இல்லை என்னை பார்த்தா மட்டும் இப்படி ஆயிடுறியா?
எப்படி கரெக்டாக சொல்லிட்ட? உன்னை பார்த்தா மட்டும்தான்டி மாமா இப்படி ஆயிடுறேன்.
ஐயோ அதையும் ஒத்துக்கிறானே.
சரி சரி அதெல்லாம் போகட்டும். வா பக்கத்தில் வா, அங்கேயே நின்றுட்டே இருந்தா எப்படி சொல்லு?
இது அலற நேரம் இல்லடி. ஐயோ உனக்கு ஒண்ணுமே தெரியல. நீ பக்கத்துல வா, மாமா சொல்லித்தரேன் சரியா? பாரு எல்லாம் கரெக்டா இருக்கு. ஆனா ஒன்னே ஒன்று தாண்டி மிஸ்ஸிங்.
அது என்ன கன்றாவின்னு தெரியலையே, அதை வேற செய்ய சொல்லி அடம் பிடிப்பானோ?
என்னடான்னு யோசிக்கிறியா? அது வேற ஒன்றும் இல்லை. பொதுவாக ஃபர்ஸ்ட் நைட்டில் புடவை கட்டிக்கிட்டு பால் எடுத்துகிட்டு வருவாங்க. நீ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹாஃப் சாரி கட்டிக்கிட்டு பால் எடுத்துட்டு வந்திருக்க. பரவாயில்ல, எனக்கு ஓகே தான். எதுவாக இருந்தால் என்ன.
ஐயோ ஐயோ மாம்ஸ், ஏன் இல்லை ஏன் இப்படிலாம் பேசுற? இங்க பாரு, எனக்கு கையெல்லாம் நடுங்குது. நான் சொன்னா கேளு, பாலை இங்க வச்சுட்டு போயிடுறேன், நீயே எடுத்துக்கிய.
அது வேற ஒன்றும் இல்லடி, மாமா வாயிலே பேசிட்டு இருக்கேன்ல, அதான் உனக்கு கையெல்லாம் நடுங்குது. இரு, நான் பக்கத்தில் வந்து எப்படி பேசணுமோ அப்படி பேசுறேன், எதுவுமே நடங்காது.
ஐயோ கிட்ட வரானே வரானே, என்னை காப்பாத்த யாருமே இல்லையா? ஐயோ மாம்ஸ், இதுக்கு மேலே கிட்ட வராத. இங்க பாரு, என் கையில இருந்து இந்த பாலை வாங்கிக்க, நான் போறேன். ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை விட்டுடு.
மாசி மாசமாளான பொண்ணு தானே.
ஐயோ மாம்ஸ் ப்ளீஸ் சொன்னா கேளு, விட்டுடு. அம்மா வேற பால் கொடுத்துட்டு உடனே வர சொன்னாங்கய்யா. இந்த இதை வாங்கிக்க, நான் போயிடுறேன். Please please.
விட்டுறதுக்காக வாடி உன்னை இங்கே வர சொன்னேன். ஏன்டி நிம்மி என்னை இப்படி கொல்ற?
ஐயோ மாம்ஸ் சொன்னா கேளியோ, இஷ்டம் விடு. அம்மா வர கூப்பிடுவாங்க என்ன, நான் போகணும்னு விடு என்ன.
சாரிடி நிம்மி, நான் உன்னை சும்மா மிரட்டணும் தான் நினச்சேன். ஆனால் உன்னை பார்த்தாலே இது மாதிரி எதனா பண்ணணும் தாண்டி தோணுது. என்ன மன்னிச்சிருடி.
ஐயோ மாம்ஸ் சொன்னா கேளு, அம்மா வந்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடும். விடியோ விடு.
அதெல்லாம் எதுவும் வராதுடி, நான் பார்த்துக்கிறேன்.
பால் போலே 16 கால் வண்ண நிலவெடுத்து பார்க்கடலில் பல முறை சலவை.
ஐயோ மாம்ஸ் விடியோ, என்ன விடு, நான் போறேன். இனிமே நான் இங்கே வரவே மாட்டேன், போ.
ஏண்டி, மாமா பண்ணது தப்பு தான், அதுக்காக வராமலாம் இருக்கக்கூடாது சரியா? அப்பப்ப இந்த மாதிரி வந்து டெய்லியும் கொடுத்துட்டு இருக்கணும் சரியா?
நீ இப்படியே பண்ணிட்டு இருந்த நான் உன்னை லவ்வே பண்ண மாட்டேன், போயா.
ஐயோ லவ் பண்ண மாட்டியாடி? ஏன்டி?
பின்ன என்ன, இது மாதிரி சில நிமிஷம் பண்ணிட்டே இருக்கேன், உன்னை நம்பி நான் எப்படி அலோவ் பண்ணுறது? அதெல்லாம் பண்ண முடியாது. இனிமே நான் உனக்கும் எனக்கும் எதுவுமே இல்லை, போ. நான் உன்னை லவ்வுங்கிறது பண்ணலாமான்னு யோசித்தேன், இனிமே யோசிக்க கூட மாட்டேன். உன்னை லவ்வே பண்ண மாட்டேன், போயா.
ஓ, நீ என்ன லவ் பண்ண மாட்ட அப்படிதானே?
ம் ஆமாம், உன்னை லவ்வே பண்ண மாட்டேன், போயோ.
ம் சரிடி, அது கூட ஒரு வகையில் நல்லதுதான்.
ஐயோ, என்னையா சொல்ற? அதுவும் நல்லதான். என்னையா வளர்ற?
இல்லடி, நீ என்ன லவ் பண்ணாத போதே நான் கொஞ்சம் துரு துருன்னு இருக்கேனா, நீ என்ன லவ் பண்றேன்னு மட்டும் சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறம் மாமா எதனா ஏடா கூடமா பண்ணிடுவேனா, அப்புறம் என்ன, எண்ணி 10வது மாசம் கையில குழந்தை இருக்கும்டி. அப்புறம் இந்த மாதிரிலாம் நடந்துச்சேன்னு நீ வேற கொஞ்சம் ஃபீல் பண்ணுவல, அதனாலதான் நீ என்ன லவ்வே பண்ணாதடி, நான் இப்படியே இருந்துக்கிறேன்னா.
ஐயோ மாம்சே, எப்படியா இப்படிலாம் பேசுற? நான் உன்னை எப்பயாவது லவ் பண்ணிடுவேணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப நீ பண்ணது சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு உன்னை லவ் பண்ணவே பயமா இருக்கியா?
நான் தான் சொல்றேன் லேடி, நீ மட்டும் ஊன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்க, நான் எதனா கண்டிப்பா பண்ணிடுவேண்டி. அப்புறம் நான் பொறுப்பு இல்லை, பாத்துக்க.
படைத்தான் இறைவன் உனையே, அலைத்தான் உடனே அவனே. விடிய மடியில் கிடக்கும் பொன்வினை உன்மேனி மீட்டட்டும் என்மேனி இறைவினில் வந்து கலந்திடு, வீரல் படமெல்ல கனிந்திடு, உடல் மட்டும் இங்கு கிடக்குது, உடன் வந்து நீயும் உயிர் கொடு.
I love you D, I do love you D. நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன்டி. எனக்கு பெருசா சொல்ல தோணல, ஆனா உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்றேன். நீ மட்டும் தாண்டி எனக்கு வேணும். நீ மட்டும்தான் என் உலகமா நினைக்கிறேன். நீ எனக்கு எப்பவுமே இருப்பேன்னு நினைக்கிறேன்.